வணக்க நண்பர்களே, இன்றைக்கி பார்க்க போகிறது என்னன்னா நீர் முள் தான் பார்க்க போகிறோம். நீர் முள்ளுலாம் பார்த்திங்கன்னா வாய்க்கால் வரப்பு அந்த மாதிரி சைட்லலாம் இருக்கும். ஆனால் ஏகப்பட்ட வைத்திய குணங்கள் நிறைய இருக்குது, மருத்துவ குணம் அதிகமாக இருக்குது. ஆனால் அதை எப்படி பயன்படுத்துறது என்னன்னு தெரிஞ்சால் தான் அதை செய்யலாம். அதை தான் இன்றைக்கி இந்த மூலிகையை பார்க்க போகிறோம். எல்லோரும் வாங்க, பார்த்துட்டு போங்க. மூலிகை தேடிக்கிட்டே இருக்கோம். நீர்முள்ளி செடியே எடுக்க போகிறோம் இன்னைக்கு. அது அருமையாக வேறு பூத்து காய்ச்சி கொட்டுது. இதுதாங்க நீர் முள்ளி. பாருங்க, இதுதாங்க நீர் முள்ளி செடி. இது பார்த்தீங்கன்னா இந்த தண்ணி ஓட்டத்தில் வாய்க்கால் குளம் இந்த மாதிரி ஏரியாவில் வரப்பு எல்லாம் விளையும். அருமையான செடி, அருமையான மூலிகை. பாருங்கள், சூப்பராக இருக்குது. பார்த்தீங்கன்னா கீழே வாய்க்கால் பொறுமையாக இறங்கி பொறுமையாக தான் அதை நம்ம தேடி எடுக்கணும். இடையில பார்த்தீங்கன்னா கீழே மீன் மேய்ஞ்சிட்டு இருக்கு. ஆஹா, அருமையான மூலிகை கண்டுபிடிச்சோம். இறங்குறோம், எடுக்கிறோம். எப்படா இறங்குது? வாய்க்கால் பார்த்தீங்கன்னா வெறும் சேராக இருக்குது, புழு புழுன்னு சேரு. இதுவும் ஒரு மூலிகை தான். இதை அடுத்த வீடியோவில் உங்கள்கிட்ட சொல்கிறேன். நாங்கள் நீர்முள்ளி செடி இப்படி தான் இருக்கும். நீர் ஓட்டம் உள்ள பகுதியில் வளரக்கூடியது. நம்ம வெட்டி இதை கண்ணாமண்ணா தூக்கி போட்டுருவோம். ஆனால் அவ்வளோ மருத்துவ குணம் இருக்குது இதில். இது இதெல்லாம் வளர்க்கணும் நம்ம. இங்கே பாருங்கள், பூ இப்படி தான் இருக்கும். பார்த்தீங்கன்னா காய் இது. இதெல்லாம் வந்து நம்ம பவுடராக இடித்து பாலில் சாப்பிட்டோம்னா ரொம்ப நல்லது. இந்த பூ பார்த்திங்கன்னா பர்பிள் கலர் இருக்கும். இலைய பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நீட்டாக இருக்கும். பேரே பார்த்திங்கன்னா நீர்முள்ளி செடி தான் இது. முள் பாருங்கள் எவ்வளோ நீட்டு இருக்குது. ஏறிச்சின்னு வச்சிங்களேன் உடையும். ஆனால் இதுக்குள்ளே தான் இந்த விதெல்லாம் இருக்கும். விதைய இதை இருக்குது பாருங்க, இதுதான் விதை. சாமி இதை இருக்கு பாருங்க, இதுதான் நீர்முள்ளி விதை. இப்போ பார்த்தீங்கன்னா இது இளம் செடி, முக்கால் செடியில் இருக்குது. இது கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் முத்துனாக்கா விதை எடுக்கலாம். அதில் இந்த விதையை பார்த்தீங்கன்னா ஆண்மை குறைவுபாட்டுக்கு ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாமல் ஏகப்பட்ட மருத்துவம் கொட்டி கிடக்குங்க இந்த செடியில். இந்த விதையை எடுத்து பவுடராக பொடி பண்ணி பாலில் கொஞ்சமாக ஒரு கால் டீஸ்பூன் போட்டு சாப்பிட்டோம்னா அப்படி தான் இருக்கும், ஆரோக்கியமானது. இது பார்த்திங்கன்னா உடலுக்கு பார்த்திங்கன்னா குளிர்ச்சி தரக்கூடியது. நம்ம உடம்பு ஹீட்டாக இருக்கும், அங்கங்கே அலையிறோம், ஓடுறோம், வேலை வேலைன்னு ஓடுறோம். குளிர்ச்சி தரக்கூடிய ஒரு தாவரம் தான் இது.
பார்த்தீங்கன்னா முள் ஏறிட்டு இந்த எருக்க செடி பக்கத்தே இருந்துச்சு. அந்த பாலை வைக்கிறோம். இந்த பாலை வச்சோம்னா அந்த முள் வெளியில் வந்துடும். கொஞ்ச நேரம் ஊறணும். எந்த முள்ளாக இருந்தாலும் சரிங்க, ஆணி குத்துனாலும் சரி, இந்த எருக்கம்பால் வச்சோம்னா பிடிங்கிட்டு வெளில வந்துடும். இந்த பால் வச்சுருக்கோம். ஆ வலிக்குது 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 வலிக்குது. இந்த பாலை வச்சோம்னா அழகாக முள் வெளியில் வந்துடும். ரோஸ் கலரில் இருக்கும் அந்த செடியாக இருந்தாலும் பரவாயில்ல, பாலை வச்சோம்னா முள் தனியாக வெளில வந்துடும். அதுதான் வச்சுருக்கோம். இங்கே பாருங்கள், முள் ஏறிட்டு இது கொஞ்சம் நேரம் ஊறினா தான் அதை அமுக்கி எடுக்கலாம். கொஞ்சம் நேரம் ஊறட்டும், பால் உள்ளே இறங்கணும். முள் வருது முள் வருது. அங்கே பாருங்க, அப்படியே அமுக்கி எடுத்துகிட்டே இருக்கோம். முள் வந்துடும். வந்துருச்சு மேலே. அது தெரியுது பாருங்க கருப்பாக, அதுதாங்க முள். அதை அப்படியே பிதுக்கி அப்படியே எடுத்துட வேண்டியதுதான். வாடா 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 வாடா. அப்பாடா, எருக்கம்பாலுக்கு அவ்வளோ சக்தி இருக்குது. வந்துருச்சு, பாதியில் நிற்கிது. ஓடியா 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 ஓடியா. எருக்கம்பாலுக்கும் முள்ளுக்கும் ரொம்ப எதிரி. நான் வருது பாருங்க வருது பாருங்க வருது பாருங்க. முள் வருதா? அப்பா அம்மா பெரிய முள். இதே பாருங்க, பிதுக்கி எடுத்துட்டோம். விட மாட்டான். இந்த பாருங்க முள். இந்த முள் தான் நீர் முள். இது நீர் முள். இது கையில் குத்திரும். எடுத்தாச்சு. இந்த பார்த்தீங்கன்னா இதை சாப்பிட்டோம்னா உடல் சூடு தனியாக, வயிற்று போக்கு தர தரன்னு கழியிறோம்ல, அதுக்கெல்லாம் நல்லது. இயற்கை மூலிகை அருமையாக ஆடுது பாருங்க. அம்மாடி ஆத்தாடி இருக்கு பாருங்க. இது உள்ளே தான் விதை இருக்கும். விதை பார்த்தீங்கன்னா வெந்தயம் மாதிரி இருக்கும். விதை அப்படியே கொத்து கொத்தாக காய்க்கும். இது கையை வச்சோம்னா கையை போட்டுரும். பிஞ்சு விதையாக இருக்குது. இதுதான் இதுக்குள்ளே தான் விதை இருக்கும். இதுங்க அருமையாக இருக்குது. இதுதான் விதை, இப்படி தான் இருக்கும். இது காயணும் கொஞ்சம். பாருங்கள், அருமையாக இருக்குது விதைலாம். இதை பிரித்து பார்க்கலாம், இது உள்ளே என்ன இருக்குன்னு நமக்கும் தெரியணும்ல. அது பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் எல்லாரும் ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ பாருங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோ என்ன செய்கிறோன்னு தெரியும். அந்த மூலிகையோட மருத்துவம் என்ன, ஒரு மூலிகையை கண்டுபிடிக்க சாமானியம் கிடையாதுங்க, அவ்வளோ கஷ்டம். காட்டுக்குள்ளேயும் மேட்டுக்குள்ளேயும் போய் தேடி தான் எடுக்கணும். அதுக்கு தான் கஷ்டப்படுறோம் நம்ம. எல்லாரும் நல்லா இருக்கணும். எல்லாரும் வாங்க, எல்லாரும் நல்லா இருக்கலாம். காற்றுல பார்த்தீங்கன்னா அருமையாக ஆடிட்டு இருக்கு பாருங்க, சூப்பராக ஆடுது. இதுதான் நம்ம தேடி வந்தோம், அருமையாக கிடச்சிச்சு.